கனடாக்கு வருஷத்துக்கு ரெண்டு லட்சத்துக்கு மேலான நியூ இமிக்ரெண்ட் இந்த கண்ட்ரிக்கு வந்துட்டு இருக்காங்க. அப்படி வர அந்த நியூ இமிக்ரெண்ட் இந்த கண்ட்ரியில் வந்த உடனே தங்கறதுக்கு ரெண்டல் ஹவுஸ் இல்லைனா ஏர்பிஎன் மாதிரியான வீடுங்களில் தான் ஸ்டே பண்ணுவாங்க. இப்போ ரீசெண்ட் இயர்ஸாக வர நியூ இமிக்ரெண்ட்டுக்கு அது மாதிரியான வீடு கிடைக்குதா அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லை அப்படின்றது தான் பதில். ஸோ அப்படி புதுசாக வர அந்த நியூ இமிக்ரெண்ட்ஸுக்கு வீடு கிடைக்காததால தான் லாஸ்ட் டூ த்ரீ இயர்ஸாக ரெண்டலாக இருக்கட்டும் ஏர்பிஎன்னாக இருக்கட்டும் பயங்கரமாக ஏறிட்டு போயிட்டுருக்கு. இதைத்தான் இந்த ஊரில் housing crisis அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இது மாதிரியான ஹவுசிங் ஷார்ட்டேஜை ஃபிக்ஸ் பண்ணுறதுக்காக கனடா வந்து பார்த்திங்கன்னா நிறைய முயற்சிகள் எடுத்துகிட்டு இருக்காங்க. சஸ்கெச்வான் ப்ரொவின்ஸில் வந்து பார்த்திங்கன்னா நெக்ஸ்ட் ஃபோர் இயர்ஸ்க்கு அந்த ப்ரொவின்ஸில் இருக்கிற இந்த ஹவுசிங் கிரைசஸை கண்ட்ரோல் பண்ணுறதுக்காக புதுசாக around ten thousand new jobs வந்து பார்த்திங்கன்னா இந்த கன்ஸ்ட்ரக்ஷன் ரிலேட்டட் ஃபீல்டில் வந்து க்ரியேட் ஆக போகிறதா ஒரு நியூஸில் சொல்லியிருக்காங்க. ஸோ அப்படி ஓப்பன் ஆக போகிற இந்த டென் தௌசண்ட் நியூ ஜாப்ஸில் டாப் ஃபைவ்ல இருக்கிற டெக்னீஷியன் ஜாப்ஸ் என்னென்ன அப்படின்றத பற்றின ஒரு ஃபுல் டீட்டெயில் வீடியோ தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். கனடாவில் கன்ஸ்ட்ரக்ஷன்னாலே மோஸ்ட்லி வுட் மெட்டீரியலை பேஸ் பண்ணி தான் இங்கே எல்லா ஹவுசஸும் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணுவாங்க. அப் டு ஃபைவ் ஃப்ளோர்ஸ் வரைக்கும் பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கிற வீடுங்க வுட்டில் தான் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருப்பாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் ஃப்ளோராக இருக்கட்டும், வால்ஸாக இருக்கட்டும், இல்லை பார்ட்டிஷன்ஸாக இருக்கட்டும், ஈவன் பில்லர்ஸ் கூட வந்து பார்த்தீங்கன்னா வுட்டில் பேஸ் பண்ணி தான் அதெல்லாம் பண்ணியிருப்பாங்க. ஸோ அப்படி வுட் கன்ஸ்ட்ரக்ஷனை பேஸ் பண்ணி இருக்கிறதால இந்த டாப் ஃபைவ் ஜாப் லிஸ்ட்டில் ஃபர்ஸ்ட்டில் இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா கன்ஸ்ட்ரக்ஷன் கார்பெண்டர்ஸ். ஸோ இந்த கார்பெண்டர்ஸ் தான் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கிற மோஸ்ட் ஆஃப் the ஹவுசஸை வந்து கன்ஸ்ட்ரக்ட் பண்ணுறாங்க. செகண்ட் பிளேஸில் இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா எலக்ட்ரீஷியன். அப்படி புதுசாக வீடு கட்டுற வீடுங்களில் wirings and then outlet connection பண்ணுறதுக்கு எலக்ட்ரிஷியன்ஸ்க்கான ஜாப் ஓப்பனிங்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா நிறையவே இருக்குது. தேர்ட் வந்து பார்த்தீங்கன்னா water line and sewage lines பைப்புங்களை installation பண்ணக்கூடிய பிளம்பர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா தேர்ட் பிளேஸில் இருக்காங்க. ஃபோர்த் பிளேஸ் வந்து பார்த்தீங்கன்னா கன்ஸ்ட்ரக்ஷன் சைட்டில் இங்கே மோஸ்ட்லி மெட்டீரியலை வந்து பார்த்தீங்கன்னா மூவ் பண்ணுறதுக்கு எக்யூப்மெண்ட்ஸ் தான் யூஸ் பண்ணுவாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் கிரேனாக இருக்கட்டும், fork lifts, bobcat and then boom lift மாதிரியான ஹெவி எக்யூப்மெண்ட் ஆப்ரேட் ஆப்ரேட் பண்ணக்கூடிய ஆப்ரேட்டர்ஸ்க்கான டிமாண்டும் வந்து பார்த்தீங்கன்னா ஃபோர்த் பிளேஸில் இருக்குது. ஃபிஃப்த் ஓப்பனிங் வந்து பார்த்தீங்கன்னா கன்ஸ்ட்ரக்ஷன் சைட்டில் வேலை செய்யக்கூடிய லேபர்ஸ் அண்ட் then ஹெல்பர்ஸுக்கான ஓப்பனிங்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த ஃபோர் இயர்ஸில் நிறைய ஓப்பனிங்ஸ் லேபர்ஸ் அண்ட் ஹெல்பர்ஸுக்கும் சஸ்கெச்வான் ப்ரொவின்ஸில் வரப்போகுது. ஸோ இப்போ நம்ம பார்த்த இந்த டாப் ஃபைவ் டெக்னீஷியன் ஜாப்ஸ், அதாவது carpenters, electrician, plumber, heavy equipment operators and then labours and helpers related to construction ஃபீல்டில் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட ஜாப் சஸ்கெச்வான் ப்ரொவின்ஸில் நெக்ஸ்ட் ஃபோர் இயர்ஸ்க்கு வரப்போகுது. கீழே இந்த சஸ்கெச்வான் ப்ரொவின்ஸில் என்னென்ன கன்ஸ்ட்ரக்ஷன் ரிலேட்டட் ஜாப் ஓப்பனிங்ஸ் இருக்குது அப்படின்றதுக்கான லிங்க்கும் கீழே கொடுத்துருக்கேன். அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுடைய ஜாப் சர்ச்சை நீங்கள் அந்த ஜாப் போர்ட்டலில் தேடலாம். மோஸ்ட்லி அவுட் சைட் கனடாலேருந்து ரெக்ரூட் பண்ணுறது கஷ்டம் தான். இன்கேஸ் ஹைலி டிமாண்ட் இப்போ பார்த்த இந்த ஜாப் ரிலேட்டடுக்கான ஓப்பனிங்ஸை இவங்க அவுட் சைட் கனடாலேருந்தும் எடுக்கலாம். அதனால் மறக்காமல் இந்த ஜாப் போர்ட்டலில் போயிட்டு ரெஜிஸ்டர் பண்ணி உங்களுக்கான ஜாப் ஓப்பனிங்ஸ்க்கு நீங்கள் அப்ளை பண்ண ஆரம்பிக்கலாம். நீங்கள் கனடாக்கு வரணும்னா என்னென்ன பண்ணணும் அப்படின்றத பற்றின நிறைய வீடியோஸ் நம்ம சேனலில் போட்டிருக்கோம். மறக்காம அந்த வீடியோஸும் பாருங்கள். இதே மாதிரி அடுத்த ஒரு கனடா ஜாப் ரிலேட்டட் வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங் this video.